நீங்கள் இதுவரை கேட்ட ஒவ்வொரு சம்பவத்திலும் ஒவ்வொரு காரியமும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடந்திருக்கு. மேலும் அந்த இடம்தான் அமைப்பு என்று அழைக்கப்படுது. வேதாகம சம்பவங்களை எப்படி படிக்க வேண்டும் என்பதை நாம கற்றுக்கொண்டிருப்பதால வேதாகமத்தில் சம்பவத்தின் அமைப்புகள் எப்படி செயல்படுகின்றன என்பதை பற்றி பேசலாம்.
அதனால வேதாகம ஆசிரியருடைய கரங்களில் அமைப்புகள் அல்லது ஒரு நிகழ்வின் சூழல் மிகவும் முக்கியமான கருவியாக இருந்தன.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா, இதை இப்படி நினைச்சு பாருங்க. நீங்க சம்பவத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது எல்லாமே புதுசா இருக்கும். அதனின் கதைக்களம் மற்றும் கதாபாத்திரங்கள் எல்லாம் காரியங்கள் வெளிப்படும் வரை ஒரு மர்மமாகத்தான் இருக்கும்.
ஆமா, நாம என்ன எதிர்பார்ப்பது என்றே தெரிவதில்லை.
அதனாலதான் நடக்க போகின்ற காரியங்களுக்காக உங்களை தயார்படுத்துவதற்கு ஆசிரியர்கள் ஒரு சம்பவத்தின் அமைப்பை பயன்படுத்துறாங்க.
அது எப்படி?
சரி, உதாரணமாக ஒரு சம்பவம் ஒரு நீதிமன்ற அறையில் ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கலாம். என்ன நடக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
குற்றம் மற்றும் நீதி பற்றிய ஒரு சம்பவம் நடக்கப் போகுதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆமா, அல்லது ஒரு இருண்ட பழைய பாழடைந்த வீட்டின் அமைப்பை பற்றி என்ன சொல்லுவீங்க?
ஓ, அப்போ ஏதோ பயங்கரமானது நடக்கப் போகுது.
நிச்சயமா. ஏன்னா இது போன்ற இடங்களில் முன்பு நடந்த மற்ற சம்பவங்களின் காரணமாக ஒவ்வொரு அமைப்பும் நினைவுகளையும் உணர்ச்சிகளையும் தூண்டக்கூடியதா இருக்கு. ஆசிரியர்களுக்கு இது நன்கு தெரியும். அதனாலதான் ஒவ்வொரு சம்பவத்திலேயும் என்ன நடக்கும் என்பதை குறித்த எதிர்பார்ப்புகளை உருவாக்க அவங்க அமைப்புகளை பயன்படுத்துறாங்க. மற்றும் ஒரு நல்ல ஆசிரியர் அமைப்புகளின் மூலமா ஆர்வத்தை அதிகப்படுத்தக்கூடும். அதோடு அவர் ஒரு கருத்தை சொல்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குழப்பவும் கூடும்.
இப்படி வேதாகமத்துல நடந்திருக்கா?
ஆமா, எல்லா இடத்துலயும். உதாரணத்துக்கு வேதாகமத்துல எகிப்து என்ற தேசத்தின் அமைப்பை பற்றி யோசிச்சு பாருங்க.
ஆமா, அது நைல் நதியின் மகா மத்திய கிழக்கு பேரரசு.
சரியா சொன்னீங்க. எகிப்துக்கு போய் சென்றடையும் வேதாகமத்தின் முதல் சம்பவத்தின் நபரை பற்றி யோசிச்சு பாருங்க. அவர்தான் ஆபிரகாம். விசுவாசத்தினால ஒரு பெரிய தேசத்திற்கு பயணம் செய்யும்படி தேவன் அவரை அழைக்கிறாரு. அதோட அவருக்கு ஒரு பெரிய குடும்பத்தை தருவதா தேவன் வாக்குத்தத்தம் பண்ணுறாரு. அதனால அவர் புறப்படுறாரு. ஆனா அவரு பஞ்சத்தின் போது அந்த இடத்துக்கு போய் சேர்றாரு. இப்போ அவர் தேவனை நம்பி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல தங்குவாரா, அல்லது அந்த தேசத்தை விட்டுட்டு வேறு இடத்திற்கு போய் அவராகவே உணவை தேடிக்கொள்வாரா?
ஆமா, ஆபிரகாம் அங்கிருந்து புறப்பட்டு எகிப்துக்கு போறாரு.
அதோடு அங்க எகிப்துல காரியங்கள் வேகமா கீழ் நோக்கி போகுது. ஆபிரகாம் தன்னுடைய சொந்த ஜீவனை காப்பாற்ற சாராள் தனது மனைவி என்பதை மறுக்கிறாரு. பின்பு பார்வோன் அவளை திருமணம் செய்ய முயற்சி பண்ணுறான்.
சரி, இதிலிருந்து எகிப்தை பற்றி நமக்கு கிடைக்கும் முதல் அபிப்பிராயம், அது மிக சிறந்த இடம் கிடையாது.
ஆனா அப்புறமா தேவன் அவர்களை காப்பாத்துறாரு. அவர் எகிப்தை வாதைகளால வாதித்தது நிமித்தம் பார்வோன் மனமிறங்கி ஆபிரகாமை நிறைய செல்வங்களோடு அனுப்புகிறான். இப்போ இந்த சம்பவத்தில் எகிப்து தேசத்தை ஒரு அமைப்பாக பார்க்கும்போது நாம என்ன கற்றுக்கொள்கிறோம்?
முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்கும் ஜனங்கள் சென்றடையும் இடமாக அது தெரியுது. ஆனா அதே சமயம் அந்த இடமானது தேவன் இறங்கி வந்து அவருடைய ஜனங்களை மீட்கும் இடமாகவும் காணப்படுது.
ஆமா, எகிப்தின் அடுத்த முக்கிய சம்பவம் இதே முறையை தான் பின்பற்றுது. ஆபிரகாமுடைய கொள்ளு பேரன்கள் பல முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்கிறாங்க. கடைசியா இன்னொரு பஞ்சத்தின் காரணமா அவர்களை எகிப்துக்கு கூட்டிட்டு போகுது அந்த முடிவுகள்.
அடடா, எகிப்துக்கா?
அப்படியே தலைமுறைகள் கடந்து போகின்றன. இந்த குடும்பம் எகிப்துல அடிமைகளா மாறுறாங்க. அதோடு என்ன நடக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தேவன் சில வாதைகளை அனுப்பி அவருடைய ஜனங்களை மீட்கப் போறாரு.
இதுதான் நடக்கும் என்று நீங்கள் அறிந்தது போல சொல்றீங்க. இஸ்ரவேலர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு போன பிறகு எக்காரணம் கொண்டும் எகிப்துக்கு திரும்ப போக வேண்டாம் என்று தேவன் அவர்களுக்கு சொல்லுறாரு. அது பிரச்சனை மற்றும் ஒடுக்கப்படுதலின் இடமாகும்.
அப்புறம் பிற்காலத்துல வேதாகம கதாபாத்திரங்கள் எகிப்துக்கு போறத பார்க்கும்போது நான் பதட்டப்பட வேண்டியதா இருக்குமே.
சரியாக சொன்னீங்க. சாலமோனை பார்க்கலாம். அவனுடைய செல்வம் மற்றும் அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கும்போது அவன் எகிப்து ராஜாவினுடைய மகளை திருமணம் பண்ணறான். பின்பு அவன் எகிப்திய கொழுத்த குதிரைகளை கொண்டு வர இஸ்ரவேலர்களை அங்கு அனுப்ப தொடங்குறான். ஒரு தலைமுறைக்கு பிறகு அவன் வைத்திருந்த கூட்டணி மோசமடைகிறது. எகிப்து மறுபடியும் இஸ்ரவேலை முழுவதும் ஒடுக்கும் நிலை ஆகுது.
அதனால வேதாகம அமைப்புகள் எதிர்பார்ப்பை உருவாக்கும் விதத்தில் முந்தைய சம்பவங்களின் நினைவுகள் எல்லாவற்றையும் மீண்டும் வெளிப்படுத்தும் முறையில் காணப்படுகின்றன.
ஆமா, கதைகளை அர்த்தத்தோடு புரிந்து கொள்ள வைப்பதற்கு இது ஒரு சிறந்த இலக்கிய முறையாகும். இப்போ கவனிச்சீங்கன்னா வேதாகம ஆசிரியர்கள் புத்திசாலிகளா இருக்காங்க. அவங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அப்படியே அதிகமாக்க முடியும். ஆனா அதே சமயம் ரொம்ப ஞானமா அவைகளை வச்சு நம்மள குழப்புவாங்க.
அது எப்படி?
எகிப்து ஒரு சரியான உதாரணம். மத்தேயு சுவிசேஷத்தில் இயேசு பிறந்தபோது அவருடைய குடும்பம் எகிப்துக்கு ஓடுது.
ஓ, அப்போ அது ஒரு பிரச்சனையாக போகுது.
நீங்க அப்படித்தான் நினைப்பீங்க. ஆனா கொஞ்சம் கவனமா கவனிங்க. எகிப்து மோசமான இடமா இருப்பதற்கு பதிலா அது பாதுகாப்பான இடமா அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா அவங்க யாரிடமிருந்து தப்பி ஓடினாங்கன்னு தெரியுமா? ஏரோது ராஜா. இவன் பார்வோன் நடந்து கொண்டதை போலவே நடந்து கொள்கிறான். ஆனா அவன் எருசலேமை ஆட்சி செய்கிறான், எகிப்தை அல்ல.
ஓ, எருசலேம் எப்படி எகிப்தாக மாறியிருக்குது என்பதை காட்ட மத்தேயு நம்மள கொஞ்சம் குழப்புறாரு.
நிச்சயமா நீங்க இவ்வகை காரியங்களை பலவிதமான வேதாகம அமைப்புகளில் காணலாம். பாபிலோன், மோவாப், வனாந்திரம், பெத்லகேம் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகும்.
இது ஒரு பெரிய பட்டியல்.
மேலும் இது இன்னும் பெரிதாகிறது. ஏன்னா சில நேரங்களில் அமைப்பு என்பது வரைபடத்தில் உள்ள வெறும் இடம் மட்டுமல்ல, இது ஒரு விதமான சூழ்நிலை. ஆனா அவைகள் அமைப்புகளைப் போலவே செயல்படுகின்றன. உதாரணத்திற்கு, ஜனங்கள் கிழக்கே நோக்கி செல்லும் போதெல்லாம் பிரச்சனையை எதிர்பார்க்கலாம். ஆதாமும் ஏவாளும் கிழக்கு திசையிலே வெளியேற்றப்பட்டனர். அதோடு காயின் கிழக்கை நோக்கி அலைந்து திரிகிறான்.
ஜனங்கள் பாபிலோனை கட்டுவதற்காக கிழக்கை நோக்கி நகருகிறார்கள்.
மற்றும் இந்த சம்பவங்கள் எல்லாம் இஸ்ரவேலர்கள் ஒரு ஜனக்கூட்டமாக கிழக்கே இருக்கும் பாபிலோனில் சிறைபிடிக்கப்பட போவதை சுட்டிக்காட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
அருமை.
இது வேதாகம சம்பவங்களில் இன்னொரு வகையான அமைப்பை ஏற்படுத்துது. அதுதான் நேரம் அல்லது நிகழ்வுகள் எவ்வளவு காலம் நடைபெறுகிறது என்கிற காரியம். 40 என்ற கால நேரமானது பெரும்பாலும் ஜனங்களுடைய உண்மை தன்மையை சோதிக்கும் சம்பவங்களோடு தொடர்புடையவை. நோவா 40 நாட்கள் இரவும் பகலும் பேழைக்குள்ள இருந்தாரு. ஆனா அப்புறமா அவரு வெளியே வந்து அதிகமா குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சீனாய் மலை மேல் இருந்த மோசேக்காக 40 நாட்கள் காத்திருந்த இஸ்ரவேலர்கள் பொறுமையை இழந்து பொன் கன்றுக்குட்டியை உருவாக்குனாங்க. அல்லது இஸ்ரவேலின் வேவுக்காரர்கள் 40 நாட்கள் தேசத்தை வேவு பார்த்த பிறகு ஜனங்கள் முரட்டாட்டம் பண்ணுவதை பார்க்கிறோம். அதனால அவர்கள் 40 வருஷங்கள் வனாந்திரத்துல அலைய வேண்டியதாகுது.
ஆனா அதற்கு பின்பு 40 நாட்கள் வனாந்திரத்தில் சோதிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சம்பவம் இருக்கு. அவர் நம்முடைய எதிர்பார்ப்பை தலைகீழாக மாத்துறாரு. அவர் சோதனையை மேற்கொள்றாரு.
சரியா சொன்னீங்க. முழு வேதாகமத்திலும் இருக்கிற இடங்கள், சூழ்நிலைகள் மற்றும் கால நேரங்கள் நினைவுகளை தூண்டுவதன் மூலமாகவும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் முற்றிலுமாக அர்த்தமுள்ளதாக்குகின்றன. அதோடு இயேசு எப்படி நம்முடைய உலகத்தை ஏதேன் தோட்டத்திலிருந்தும் எகிப்து மற்றும் வனாந்திரத்திலிருந்தும் புதிய சிருஷ்டிக்குள் கொண்டு செல்கிறார் என்பதை காட்ட புதிய ஏற்பாடு ஆசிரியர்கள் இந்த அமைப்புகளை மறுபடியுமாக பயன்படுத்துறாங்க.